இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தொங்கலாடை அணிந்து மேகங்களில் பவனி வரும் அரசரே, உம்மை துதிக்கின்றேன். தூயவரே, தூய்மையில் நிறைபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். பாவியான என்னையும் உமது பேரிரக்கத்தால் ஊழியம் செய்ய அழைத்தவரே, நன்றி கூறுகின்றேன். யாரை நான் அனுப்புவேன்? நமது பணிக்காக யார் போவார் என வினவும் என் தலைவரின் குரலை நான் கேட்டேன். அதற்கு, இதோ நான் இருக்கின்றேன், அடியேனை அனுப்பும் என்று எசாயா இறைவாக்கினர் உமது குரலுக்கு பதில் தந்ததை இந்த இறைவார்த்தையில் வாசிக்கும் நானும் எந்நாளும் உமது பணி செய்ய என் கால்களை என் உள்ளத்தை ஆயத்தமாய் வைத்திருக்க கிருபைத்தாரும் இயேசுவே. இந்த நாளில் உமக்காய் திரு அவைக்காய் ஊழியம் செய்யும் அனைவரையும் உமது திருப்பாதம் தருகின்றேன். உமது கல்வாரி திரு ரத்தம் கொண்டு எல்லோரையும் பாதுகாரும். பகைவனை வெற்றி கொள்ள ஆற்றல் தாரும். உமது திருப்பாடுகளின் நிறைவை மகிழ்ந்து கொண்டாட வரம் தாரும். எழுந்திரு, உயர்ந்த இடத்தில் எழுந்து நில் என்றவரே, என் செயல்கள் முன்மாதிரியானதாக இருக்க உமது தூய ஆவியால் என்னை வழிநடத்தும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளை உமது திருப்பாதம் தருகின்றேன். விண்ணகத்தில் வானதூதர் படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று பாடுவதைப் போல நான் என் வாயார உம்மை புகழ என் நாவின் கட்டுகளை அவிழ்த்து விட வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன்.